குரல் அற்றவர்களின் குரல் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நமக்கெல்லாம் சட்ட விழிப்புணர்வு செய்ய பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் திண்டிவனம் டி ராஜா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கிரிமினல் கோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்வது எப்படி ஐயா?
இந்த கேள்வி வந்து பாமர மக்களுக்கு வந்து ரொம்ப உபயோகரமா இருக்கும். இதுல வந்து முதல்ல வந்து நாம வந்து பார்ட்டின் பர்சனா ஆஜராகிறவர்களுக்கு கொஞ்சம் துணிச்சலும் நேர்மையும் இருந்தா போதும். அவங்க விஷயத்துல உண்மையும் இருக்கணும். அது இருந்தாலே போதும், பார்ட்டின் பர்சனா ஆஜராகலாம். இப்ப பாத்தீங்கன்னா இவர் கேட்டிருக்கிற இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ராஜா என்பவரை வெங்கடேஷ் என்பவரை அடிச்சாருன்னு வச்சுங்களேன். இது அந்த அந்த சம்பவம் நடந்த எல்லை காவல் நிலையத்துல முதல்ல வந்து போய் புகார் தரணும். ராஜா வந்து தாக்கப்பட்டதுனால ராஜா வந்து போயிட்டு புகார் வந்து கொடுக்கணும். அப்படி காவல் நிலையத்துல தான் கொடுக்கணுமா அப்படின்னா இல்ல, சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திலையும் போயிட்டு புகார் தரலாம். அப்ப காவல் நிலையத்துல புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்காம பிரைவேட் கேஸா கூட நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்துல, கிரிமினல் நீதிமன்றத்துல பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அதை பத்தி நான் வந்து உங்களுக்கு விளக்கி சொல்றேன். இப்ப ராஜாவை வெங்கடேஷ் வந்து அடிச்சிட்டாரு. நான் போயிட்டு புகார் வந்து கொடுக்குறேன். காவல் நிலையத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகாரை வந்து வாங்கிட்டாங்க. பிஎஸ்ஓ படி அவங்க என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, புகார் மனு ஏற்பு சான்றிதழ் தரல, சிஎஸ்ஆர் தரல. உடனே நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்பீடு போஸ்ட் அனுப்பிடலாம். ஸ்பீடு போஸ்ட் அனுப்பிட்டா அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதுவே சிஎஸ்ஆர் நம்ம வந்து பாவிச்சுக்கிட்டு நம்ம கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத போது எஸ்பி கிட்ட போயிட்டு எங்க புகார் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு முறையிடுறதுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு பயனுள்ளதா இருக்கும். அதையும் பண்ணலாம். இல்லைனாக்கா ஆன்லைன் புகார் இணையத்திலையும் வந்து நம்ம வந்து புகார் கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்துடும். கண்டிப்பா கன்சர்ன்டு காவல் நிலையத்துல இருக்கிற அந்த நம்ம புகாரை விசாரிக்கிற அந்த அதிகாரி கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு சம்மனை வந்து போடுவாங்க. சம்மனை போட்டு வர வச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, நடவடிக்கையும் எடுப்பாங்க. இதுதான் முறை. சரி சார், காவல் நிலையத்துல இந்த நீங்க சொன்ன ரெண்டு வகையிலும் புகார் கொடுத்தாச்சு, நடவடிக்கை எடுக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாவட்டத்துல இருக்கிற எஸ்பிக்கு நம்ம என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்பீடு போஸ்ட் அனுப்பலாம். ஏற்கனவே நான் வந்து இந்த காவல் நிலையத்துல புகார் கொடுத்தேன், நீங்க ஆன்லைன்ல கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா ஸ்பீடு போஸ்ட் அனுப்பியிருப்பீங்க. அந்த ஆதாரத்தை வச்சு அடிப்படையா வச்சு எஸ்பிக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மேல்முறையீடா நீங்க அனுப்பலாம். அனுப்பின பிறகு அவரும் அதுக்கான ஒப்புகை கொடுத்துடுறாரு, நடவடிக்கை இல்லை. சரிடா 15 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு காவல் நிலையத்துல கொடுத்த புகாரையும் எஸ்பி கிட்ட கொடுத்த மேல்முறையீட்டு புகாரையும் ரெண்டுத்தையும் வச்சு நீங்க அந்த காவல் நிலையத்துல எஃப்ஐஆர் பதிவு செய்தா எந்த நீதிமன்றத்துல, அதாவது கிரிமினல் நீதிமன்றத்துல எந்த நீதிமன்றத்துல வழக்கு வந்து தாக்கல் செய்வாங்களோ அந்த நீதிமன்றத்துக்கு நம்ம போயிட்டு ஒரு டைரக்ஷன் வந்து கேட்கலாம். அப்ப அந்த டைரக்ஷன் வந்து கேட்கறது எப்படின்றத அந்த வழிமுறை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல புகார் வந்து காவல் நிலையத்துல கொடுத்துறீங்க, நடவடிக்கை இல்ல. அதே எடுத்து எஸ்பி கிட்ட போறீங்க, அங்க நடவடிக்கை இல்ல. இந்த புகாரையும் மேல்முறையீட்டுல கொடுத்த புகாரையும் ஆதாரமா வச்சுக்கிறீங்க, அவங்க வாங்கினதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டையும் வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு இப்ப நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில நடைமுறைகளை மாத்திருக்காங்க. அப்பெல்லாம் ஓப்பன் கோர்ட்ல நீங்க வந்து மனுதாரர், பிராதுதாரர், மனுதாரர் அப்படின்னு அமீனா கூப்பிடுவாரு, நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதே நடைமுறை இருக்கு, அதுல ஒரு சின்ன மாற்றம், வேற ஒண்ணுமே இல்ல. முதல்ல நீங்க என்ன பண்ணணும், ஒரு கிரிமினல் கோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ணணும்னா நியூ யூசர் ஐடின்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து முதல்ல வந்து நீங்க ஒரு தனியார்ல இருக்கிற இணையத நெட்செட்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய மெயில் ஐடி, போன் நம்பரு இதெல்லாம் கொடுத்து நீங்க வந்து நியூ யூசர் ஐடின்னு வந்துட்டு நீங்க கொடுத்துருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதன் வழியா தான் நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா வழக்கு தாக்கல் பண்ணணும், மனு தாக்கல் பண்ணணும், ஆதாரங்களை தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ண பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, அங்க ஒரு அக்னாலஜ்மெண்ட் தருவாங்க நெட் சென்டர்ல. அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை வச்சு இப்போ அதை தாக்கல் பண்றதுக்கு என்னென்ன வேணும், அதே தாங்க காவல் நிலையத்துல கொடுத்த புகாரு, அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அதே மாதிரி எஸ்பிக்கு கொடுத்த புகாரு, அவரு வாங்கினதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு பிஎன்எஸ்எஸ் பிரிவு 175 சப்கிளாஸ் 3 படி செக்ஷனை போட்டு ஒரு மனு, ஒரு அபிடவிட்டு, அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் இதெல்லாம் வச்சு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் ஒவ்வொன்றுத்துக்கும் 5 ரூபா ஒட்டணும். மனுவுக்கு வந்து ரூபாய் 20 ரூபா ஒட்டணும். 20 ரூபா ஒட்ட தேவையில்ல. அதே மாதிரி அந்த 5 ரூபாவும் அந்த நகல் மனுவுக்கு ஒட்ட தேவையில்ல. ஏன்னா இ ஃபைலிங் நீங்க பண்றீங்க இல்லையா, அப்ப அவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இ பேமெண்ட் வந்து கட்டுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அங்கேயே நீங்க வந்து இப்போ 2 4 ஆவணம் கட்டுறீங்கன்னா 4 5 20 ரூபாவும், பெட்டிஷனுக்கு ஒரு 20 ரூபா, 40 ரூபா. அஃபிடவிட்டுக்கு தேவையில்ல. அஃபிடவிட் நீங்க வந்து வைக்கும் போது நோட்டரி பப்ளிக் கிட்ட நீங்க வந்து கையெழுத்து வாங்கிக்கிங்க. இதெல்லாம் வச்சு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன்ல இருந்து அப்லோட் பண்ணுங்க.
பண்ணீங்கன்னா அதுல கூடவே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த இ பேமெண்ட் கட்டணும். இ பேமெண்ட் கட்டியாச்சு. பெட்டிஷனுக்கு ஒரு 20, அந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து 4 டாக்குமெண்ட்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் 5 5 ரூபா, அது ஒரு 20, 40 ரூபா தான் இ பேமெண்ட். அதை நீங்க செலுத்துறதுக்கான அந்த ஆதாரத்தையும் அந்த நெட் சென்டர்ல கொடுப்பாங்க. அதையும் வாங்கிக்கிங்க. எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுக்கான தனி ஃபீஸும் அந்த நெட் சென்டர்ல கேட்பாங்க, அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கன்சல்ட்டு குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்துக்கு, அதான் அந்த கிரிமினல் வழக்கை தாக்கல் செய்யப்படுகின்ற அந்த நீதிமன்றத்துக்கு நீங்க போங்க. போயிட்டு அங்க அமீனா வந்து மனுதாரர், பிராதார், மனுதாரர் கூப்பிடுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, ஆன்லைன்ல எதெல்லாம் நீங்க வந்து அப்லோட் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து கையில வச்சிருப்பீங்க இல்லையா, புட்டப் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு காப்பி வந்து போலீஸுக்கும் ஒரு காப்பி வைக்கணும். அந்த காப்பியும் வச்சு நீங்க கோர்ட்ல அமீனாட்ட கொடுத்தீங்கன்னா அது எம்சி மூலமா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிடும். மேஜிஸ்ட்ரேட் அதை வாங்கி சுருக்கப்பம் செய்து அதுக்கு ஒரு 3 நாள் வந்து கால அவகாசம் கொடுப்பாங்க. எதுக்காக 3 நாள் கால அவகாசம் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை நீங்க கொடுத்துருக்கிறதுலாம் சரியான்றது பாக்குறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனுவை வந்து பரிசீலனை பண்றதுக்காக, உங்க ஆவணங்களை பரிசீலனை பண்றதுக்காக, செக் பண்றதுக்காக செக் ஆலான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு 3 நாள் வந்து அவங்க அந்த மனுவை செக் பண்றதுக்கு எடுத்துக்கொண்டு உங்களுக்கு 3 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்தா கொடுப்பாங்க. நீங்க அந்த வாய்தாவை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க முதல்ல ஓப்பன் கோர்ட்ல கொடுப்பீங்க. அது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போன உடனே அவங்க உங்களை கூப்பிடுவாங்க. உள்ள போன உடனே என்ன கேட்பாங்கன்னா, உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க, அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க. நீங்க சொல்ல போறீங்க. சொன்ன பிறகு அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை வாங்கி பார்த்துட்டு செக்காலான் போட்டு அது ஒரு 3 நாள் வந்து உங்களுக்கு வந்து கால அவகாசம் வாய்தான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த வாய்தா தேதி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா வெளியில வந்துடலாம். வெளியில வந்துட்டு அவங்க சொன்ன 3 நாள், அந்த 3ஆம் நாள் என்னைக்கு சொன்னாங்களோ அந்த தேதிக்கு நீங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்லயே நீதிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல முதல்ல வந்து பதிவேற்றம் பண்ணீங்க இல்லையா இந்த வழக்கை, ஆன்லைன்ல கூட பாத்துக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனுவானது ஏதாவது சிறு பிழைகள் குறைகள் இருந்தா ரிட்டர்ன் பண்ணிருப்பாங்க. அதை என்ன பண்ண ரிட்டர்ன் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்திருக்கும். அதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்துல போனீங்கன்னா நீதிமன்றத்திலயும் ரிட்டர்ன் தான் உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. ரிட்டர்னா இருந்தா, குறைகள் இருந்தா, சிறு பிழைகள் இருந்தா ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதை கையெழுத்து போட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிட்டு மீண்டும் அதே இணைய நெட் சென்டர்ல போயிட்டு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, வேற ஒன்றும் சொல்லியிருப்பாங்க, சின்ன சின்ன பிழைகளா தான் இருக்கும். ஒண்ணு ஸ்டாம்ப் கம்மியா ஒட்டிருக்கலாம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் வந்து கரெக்டா எவ்வளவு ஸ்டாம்ப் ஓட்டணுன்றது சொல்லிட்டேன். தெரியாத நபர்கள் ஏதாவது குறைவா மனுவில்லை கம்மியா கட்டியிருப்பாங்க, அந்த பேமெண்ட் வந்து கம்மியா கட்டிருக்கலாம். ஏதாவது டாக்கெட் ஷீட் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இணைப்பு ஆவணத்துக்கும் ஒரு டாக்கெட் ஷீட் போடணும். அதுல அப்ப அந்த டாக்கெட் ஷீட் போடாம இருந்திருக்கலாம், இல்ல மறதியா கையெழுத்து போடாம இருந்திருக்கலாம், இல்ல மறதியா அந்த யாருக்கு நம்ம வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் வந்து கேட்கறோமோ அவங்களுக்கு ஒரு காப்பி வைக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பிழைகள் தான் இருக்கும். அந்த பிழைகளை திருத்தம் பண்ண சொல்லி ஒரு டேட்டு, ஒரு 7 நாளோ ஒரு 5 நாளோ ஒரு 3 நாளோ அவங்க வந்து கால அவகாசம் கொடுத்து அந்த மனுவை வந்து திருப்பியிருப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதே மாதிரி நீங்க என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, அதை சரி பண்ணி ஆன்லைன்ல சரி பண்ணிட்டு மீண்டும் ஓப்பன் கோர்ட்ல வந்து இதை சரி பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு நீங்க மீண்டும் அதே பெட்டிஷன் ஓப்பன் கோர்ட்ல கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி பார்த்துட்டு உங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு கேட்பாங்க, நீங்க வந்து கொடுத்துருக்கிறதெல்லாம் என்ன, எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க நீதிமன்றத்துல. அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய முறையீடை வந்து அப்படியே சொல்ல போறீங்க. அதை பெட்டிஷன்ல என்ன இருக்குதோ அதை சொல்ல போறீங்க. ஒண்ணு இல்ல, இந்த தேதியில இந்த டைம்ல வெங்கடேஷ்ன்றவர் வந்து என்னை அடிச்சுட்டாரு, நான் போய் புகார் கொடுத்தேன், புகார் கொடுத்ததுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, வாங்க மறுத்தாங்க, அதனால நான் வந்து ஆன்லைன் மூலமா அனுப்பியிருந்தேன், ஆன்லைன் மூலமா அனுப்பணும்னு சொல்லுங்க. அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமா அனுப்புனா ஸ்பீட் போஸ்ட் மூலமா அனுப்பியிருந்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமா அனுப்பியிருந்தேன் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் காவல் நிலையத்துல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, அதனால நான் என்ன பண்ணேன், மேல்முறையீடு எஸ்பி கிட்ட நான் வந்து ஸ்பீட் போஸ்ட் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லுங்க. அனுப்புனதுக்கு அவங்களும் நடவடிக்கை எடுக்கல, அதனாலதான் அம்மா வந்து நான் இந்த காவல் நிலையத்துல இருக்கிற அந்த பொறுப்பு அதிகாரிக்கு வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு டைரக்ஷன் கேட்டு உத்தரவு கேட்டு வந்திருக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க சொல்றது வந்து கரெக்டா இருக்கிற விஷயத்த உண்மையா சொல்லும் பொழுதும் அவங்க பார்ப்பாங்க, உங்க முகபாவனைகளை செக் பண்ணுவாங்க. மேஜிஸ்ட்ரேட் முகபாவனையில வந்திருக்கிறது உள்ளே பாதிக்கப்பட்டிருக்காரு, இல்ல கட்டுக்கதையா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு உங்க மனு மேல ஒரு உத்தரவு போடுறதுக்கு உத்தரவு போடுவாங்கன்றதை நீங்க நம்பலாம். வேறொரு தலைப்பில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.